நெல்லையில் நேற்றைய முன்தினம் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட நெல்லை CONGRESS நிர்வாகி ஜெயக்குமாரின் செல்போன் மாயமாகி இருப்பது போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. CONGRESS பிரமுகர் ஜெயக்குமார் மரணம் தொடர்பாக பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வரும் தனிப்படை போலீசார் ஜெயக்குமாரின் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நபரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கரைச்சம்புதூரைச் சேர்ந்த செல்வகுமார் என்ற மருத்துவரிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாகர்கோவில் தனியார் மருத்துவமனையில் மயக்க மருந்து செலுத்தும் பிரிவில் செல்வகுமார் பணியாற்றுகிறார். ஜெயக்குமாரின் கடிதத்தில் செல்வகுமாரின் பெயரும் இடம்பெற்ற நிலையில் தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஜெயக்குமாரின் கடிதத்தில் பல CONGRESS தலைவர்களின் பெயர்கள் மற்றும் முக்கிய நபர்களின் பெயர்களும் இடம்பெற்றுள்ளதால் தனிப்படை போலீசார் அவர்களிடமும் விசாரணை நடத்த வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் CONGRESS கட்சியின் முக்கிய புள்ளிகள் கலக்கத்தில் இருந்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.